இறைவன் ஏன் திருவாசகத்தை தன் கைப்பட எழுதி வைத்துக் கொண்டான்? இதுக்கு பதில் யார் சொல்றாங்க தெரியுங்களா? மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை சொல்றார். தமிழ்தாய் வாழ்த்து, நீராரும் கடலுடுத்த நிலவடந்தை எழிலொழுகும் படிக்கிறோம் இல்லைங்களா? அந்த தமிழ்தாய் வாழ்த்தை சொன்னவர் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை. அவரு ஒரு காரணம் சொல்றார், இறைவன் ஏன் திருவாசகத்தை எழுதி வைத்துக் கொண்டான் என்றால் அவர் காரணம் சொல்றார். இப்ப அதுக்கு முன்னாடி நம்ம இறைவனை பற்றி ஒரு இலக்கணம் பார்க்கணும். இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறைவன் எப்பொழுதும் சிவசக்தியாகவே இருப்பான். இப்ப அம்மையப்பரா தான் இருக்கார். இப்ப போட்டோல கூட நம்ம பாக்குறோம். இப்ப மணிவாசகர் சொல்லுவார், இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தோளும் துகிலும் குழையும் சுருள் தோடும் பால் வெள்ளை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிலியும் சூளமும் தொக்க வளையுமுடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கொத்தும்பி. சுவாமி எப்பவும் எப்படி இருப்பாராமா? அர்த்தநாரீஸ்வரரா தான் இருப்பார். அம்மையும் அப்பனுமாக இருப்பார். அம்மையும் அப்பனும் பிரிகிறதே கிடையாது. இப்ப இந்த விளக்க பார்த்தோம்னா கூட விளக்க நல்லா உத்து கவனிங்க, அங்கே பொன்னிறமான ஒரு ஒளி தெரியும். அதை நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அதற்கு உள்ள நீல நிறமா ஒரு ஒளி தெரியும். பொன்னிறமாக தெரிகிற ஒளி சிவபெருமான், நீல நிறமாக தெரிகின்ற ஒளி உமையம்மை. ஆக சிவமும் சக்தியும் எப்போதும் பிரிப்பில்லாமல் தான் இருக்கும். இதுதான் இலக்கணம். ஆனால் உலகம் அழியும் சொல்றோம்ல, ஊழிக்காலம் என்று ஒன்று சொல்றோம். அப்பப்ப உலகம் அழியும், ஒட்டு மொத்தமா உலகம் அழியும். அதற்கு பேரூழி காலம்னு பேருங்க. அந்த பேரூழி காலத்துல இறைவன் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, உமையம்மையை தனக்குள்ள ஒடுக்கிக்குவார். உமையம்மையை வெளியே இருக்க மாட்டான். உமையம்மையை என்ன பண்ணுவாரு? தனக்குள்ளே ஒடுக்கி வைத்துக் கொள்வார். சிவபெருமான் மட்டும் தனிச்சிருப்பார். எத்தனை நாள்? இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும் தனிமை என்பது எவ்வளவு கொடுமை. தனிமையில் இருக்க யாருக்கா பிடிக்குமா? நம்ம வீட்டுல நம்ம குழந்தை குட்டிங்கெல்லாம் இப்ப வெக்கேஷன் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? எல்லா குழந்தைங்கெல்லாம் ஊருக்கு போயிடுச்சு. நம்ம மனைவியும் குழந்தைய கூட்டிட்டு ஊருக்கு போயிட்டான்னு வச்சுக்க, நாம தனியா இருப்போம். எப்படி இருக்கும்? வீடு ஓன்னு இருக்கும், யாருமே இல்லையே, ரொம்ப இதா இருக்க. எத்தனை நாள்? ஒரு 4 நாள். அந்த 4 நாள் நமக்கு சலுப்பா இருக்கும்னா, சிவபெருமான் ஊழிக்காலம் எத்தனை நாள்? ஒரு ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகளுங்க சுவாமி தனிச்சிருப்பாராம். இப்ப சொல்லுங்க, அப்படி தனிச்சிருக்கிற சிவபெருமானுக்கு கொஞ்சம் சலுப்பா இருக்குமா இருக்காதா? அப்படி தனித்திருக்கிற இறைவனுக்கு போர் அடிக்குமா அடிக்காதா? அதனால மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை சொல்றார், அப்படி தனித்திருக்கின்ற காலத்திலே தன்னுடைய தனிமையை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்பிதான் இறைவன் திருவாசகத்தை தன் கைப்பட எழுதி வைத்துக் கொண்டான். மனோன்மணியம்ங்கிற நூல்ல சொல்றார், கடையூடி வரும் தனிமை கழிக்க அன்றோ அம்பலத்துள் உடையார் உன் வாசகத்தில் ஒரு பிரதி கருதினதே. ஒரு பிரதி, ஒரு காப்பி, திருவாசகத்தை ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டானாமா சிவபெருமான்.